அகிலா வா, ஒரு விஷயம் சொல்லணும் உன்கிட்ட. இப்ப நம்ம லைஃப ஆரம்பிக்கும் போதே சொல்லிடணும்னு இருக்கேன். வா, இங்க வந்து உட்காரு என ஆசை ஆசையாக முதலிரவு அறைக்குள் நுழைந்த அகிலாவின் கையை பிடித்து சொல்ல ஆரம்பித்தான் ராஜேஷ். எத்தனையோ கனவுகளோடு சினிமாவில் பார்த்த சில பல காட்சிகளை வைத்து யூடியூபில் மக்கள் விவஸ்தை இல்லாமல் போடும் முதலிரவை பற்றிய வீடியோக்களை எல்லாம் பார்த்து முதலிரவை பற்றி மனதுக்குள் ஒரு விதமாக கோட்டை கட்டி கொண்டு வந்தவளுக்கு அவன் அப்படி ஆரம்பித்த உடனேயே ரொம்பவும் பயந்துதான் போனாள் அகிலா. என்ன சொல்ல போகிறான்? ஏதும் முந்தைய காதலி இருக்கிறாள், அட்ஜஸ்ட் செய்துக்கோ என சினிமா வசனம் பேசப் போகிறானா என நினைத்ததுமே அவளுக்கு நாக்கு மேலெண்ணத்தில் ஒட்டி கொண்டது. பக்கத்தில் தண்ணியை தேடி 2 மடக்கு தண்ணியை குடித்துவிட்டு அவனை நிமிர்ந்து பார்த்தாள். தங்க விக்கிரகம் மாதிரி மின்னிய அகிலாவை பார்த்து அவள் இடையை பிடித்து தன்னருகே அமர வைத்துக் கொண்டான் ராஜேஷ். உன்னை பொண்ணு பார்த்த நாள்ல இருந்தே எனக்கு ஒரு விஷயம் நெருடிக்கிட்டே இருக்கு அகிலா, அதான் சொல்லிடலாம்னு என ஒரு மந்திர பீடிகையை போட்டான். அதேதான் அதேதான், லவ் மேட்டர் தான் என அவள் மனம் அரற்றியது. நெற்றி முழுதும் பொட்டு பொட்டாக வேர்த்து கொட்டியது. சமாளித்து கொண்டு எதுவானாலும் சொல்லுங்க என அமைதியாக கேட்டாள். ஒரு பெரிய இடியை தலையில் தாங்கப் போகிறோம் என எதிர்பார்ப்பில் அவள் முகம் வழக்கத்துக்கு மாறாக சிவந்தது. சரி, அதுக்கு முன்ன நம்ம 2 பேருமே எந்த தொந்தரவும் இல்லாம மொபைலை அணைச்சு வச்சிருவோம் என்ற அவனது பணிவான ஆணைக்கு அடிபணிந்து மொபைலை அணைத்து பக்கத்தில் வைத்தாள். இருவரின் மொபைல்களும் பக்கத்தில் பக்கத்தில் வைக்கப்பட்டு உறவாட ஆரம்பிக்க தொடர்ந்தான் ராஜேஷ். அகிலா, என்னோட மாமா பொண்ணு கலாவை இன்னைக்கு திருமணத்துல இன்ட்ரோ கொடுத்தனே, ஞாபகம் இருக்கா என கேட்க, இருக்குங்க, அவங்க இன்னும் திருமணம் செய்துக்கல போல என தன் படபடப்பை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் திருப்பி கேட்டாள் அகிலா. ஆமா அகிலா, கலாவும் நானும் ஒன்னா ஒரே ஊர்ல நான் 10th படிக்கிற வரைக்கும் படிச்சோம். அப்புறம் அவங்க அப்பாவுக்கு திருநெல்வேலிக்கு மாத்தலாகிடுச்சு. அதுக்கப்புறம் போன்ல, மொபைல்ல, வாட்ஸ்அப்லன்னு நல்லா தான் பேசிட்டு இருந்தோம். எங்க அம்மாவுக்கு அவ வளர வளர கலாதான் தன்னோட மருமகன்னு ரொம்ப ஆசைப்பட ஆரம்பிச்சாங்க.
என்கிட்ட கோடி காட்டுற மாதிரி ஏதாவது பேசிக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் காலேஜ் படிக்கும்போது ரெண்டு குடும்பமும் சேர்ந்து ஒரு டூருக்கு போனோம். நல்லா நெடு நெடு நெடுன்னு எப்போ பாரு அவ பேருக்கு ஏத்த மாதிரி கலகலகலன்னு சிரிச்சுக்கிட்டே இருக்கிற கலாவை அவ்வளவு கிட்டத்துல பார்த்த உடனே எனக்கு அவ்வளோ ஆசை அவ மேல வந்துருச்சு என நிறுத்தினான் ராஜேஷ். ஐயோ, இதுதான் எதிர்பார்த்த மாதிரி லவ் மேட்டர் தான் என கண்கள் படபடக்க லேசாக கண் ஓரத்தில் கண்ணீர் குபுக்கென்று புறப்பட அதை நளினமாக மறைத்தபடி, அப்புறம் ப்ரப்போஸ் பண்ணிட்டீங்களா என கேட்டாள். இல்ல அகிலா, என்னதான் மாமா பொண்ணுன்னாலும் அப்படிலாம் காதல உடனே சொல்லிட முடியாது, ரொம்ப யோசிக்கணும். எங்க அம்மாவுக்கு பிடிச்சிருந்தாலும் எங்க அப்பா கிட்ட அம்மா ரொம்ப பயந்து போயிருந்தாங்க. ஏன்னா எங்க அப்பாவுக்கு சொந்தத்துல பொண்ணை எடுக்கக்கூடாது, குழந்தை பிறந்தா ஊனமாலாம் பிறக்க சான்ஸ் இருக்கு சயின்டிபிக்கா, அப்படி இப்படின்லாம் ஒரு தடவை எங்க அம்மா கிட்ட சத்தம் போட்டத காது கொடுத்து கேட்டதுக்கு அப்புறம் நான் கலாவை பத்தி வீட்டுல அம்மாட்ட பேசுறதையே நிறுத்திட்டேன். அப்புறம் ஒரு சந்தர்ப்பத்துல அம்மா கிட்ட நீயே மாமா கிட்ட கேளுமான்னு சொல்லி பார்த்தேன். போடா, அப்பா கிட்ட யார் பேச்சு வாங்குறது, அப்புறம் நல்லா இருக்க உறவை கெடுத்தா மாதிரி ஆயிடும்னு என் அம்மாவும் ஒரு மாதிரி பேக் அடிச்சிட்டாங்க. சரி, நம்மளே ஒரு நல்ல சந்தர்ப்பம் பார்த்து கலா கிட்ட கேட்டுற வேண்டியதான்னு முடிவெடுத்தேன் என்று சொல்லி ஒரு மடக்கு தண்ணீரை அவனும் குடித்தான். கல்யாண அயற்சியில் அவனும் மிகவும் சோர்வாகவே காணப்பட்டான். அதனால் சரி, மிச்சத்தை நாளைக்கு பேசிக்கலாமா, இவர் ஏதாவது டேமேஜிங்கா முதல் நாளே சொல்லிடக்கூடாதேன்னு கவலைப்பட்டு கேட்டாள் அகிலா. இல்ல இல்ல, நான் இன்னும் முக்கிய விவரத்துக்கே வரலையே, சொல்லி முடிச்சிடுறேன் என சஸ்பென்ஸை இன்னும் ஏற்றினான் ராஜேஷ். ஊர்ல உலகத்துல முதலிரவுன்னா இந்நேரம் என்னென்னவோ ஆகியிருக்கணும், நமக்கு இப்படி கதை கேட்கும்படி ஆயிடுச்சே அப்படின்னு கவலைப்பட்டுக்கிட்டே சரி சொல்லுங்க என்றாள். அப்புறம் எனக்கும் வேலை கிடைச்சி முதல் போஸ்டிங் டெல்லிக்கு போட்டாங்க. அதனால அத மாமா அத்தை கிட்ட சொல்லலாம்னு போனேன். வேலை கிடைச்ச விவரம் எல்லாம் சொன்னா அவங்களுக்கு தான் மேல இன்ட்ரெஸ்ட் வரலாம்னு போய் அவங்க வீட்டுல போய் நின்னேன். அங்க கலா தான் என்னை வாங்க அத்தான்னு வரவேத்தா. அவளை பார்த்த உடனே எதுக்கோ எனக்கு தலையில இருந்து கால் வரைக்கும் வேர்த்துருச்சு. சரி, வந்த விவரத்தை சொல்வோம், மாமா அத்தை எங்கன்னு கேட்டேன்.
ரெண்டு பேரும் கோயிலுக்கு போயிருக்கிறதா சொன்னான். இந்தாங்க தண்ணி அப்படின்னு கொடுத்துக்கிட்டே அப்புறம் தான் என்ன விஷயம்னு அவளே கேட்டா. இதான சரியான சமயம்னு நான் சொல்ல ஆரம்பிச்சேன். அதுக்குள்ளேயே அத்தான் நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது, டக்குன்னு விஷயத்துக்கு வந்துட்டா. அப்புறம் அவ சொன்னதுதான் எனக்கு செம்ம காண்டை ஏத்தி விட்டுடுச்சு அகிலா. என் மேலெல்லாம் ஆசையே இல்லையாம், என்னை பார்த்தா அப்படிலாம் ஒரு ஃபீலிங்ஸே வரலையாம், சும்மா கற்பனையை வளர்த்துக்காதீங்க தான் அப்படின்னு என் மனச அப்படியே முறிச்சுட்டா அகிலா. நான் அங்கேயே அப்படியே உடஞ்சு போயிட்டேன் தெரியுமா. அப்புறம் அவளோட இனி பேசக்கூட கூடாதுன்னு நினைச்சுக்கிட்டே நேரா வீட்டுக்கு வந்து அம்மா கிட்ட எனக்கு பொண்ணு பாருங்கன்னு சொல்லிட்டு டெல்லி போயிட்டேன். அவ கடைசியா ஒண்ணு சொன்னா பாரு, இனிமே ஜன்மத்துக்கும் அவ பக்கம் நான் திரும்பியே பார்க்க கூடாதுன்னு வந்துட்டேன். இன்னைக்குதான் வேற வழி இல்லாம கல்யாணத்துல பார்க்க வேண்டியதாகிடுச்சு என்று ஒரே மூச்சில் பேசி முடித்தான். அகிலா உடனே, சரி அவ என்னதான் அப்படி கடைசியில சொன்னா என்ன, ஆம்பளைங்கன்னாலே அவளுக்கு அலர்ஜியா இருக்காம், அதுவும் இப்படிலாம் அவளுக்கு பேசுறதே பிடிக்காதாம், அழகா இருக்கோம்னு அவளுக்கு ரொம்ப திமிரு அகிலா, ஒன்னு சொல்றேன் கேப்பியா என கெஞ்சாத குறையாக அவளிடம் சொல்ல, என்ன என்றாள் அகிலா. நீயும் நான் இனிமே அவ கூட பேசவே கூடாதுமா, எனக்கு அவளை பிடிக்கவே இல்லை, எனக்கு பிடிக்காத ஒண்ணுனா நீ அவ கூட பேசுறது வாட்ஸ்அப் பண்றது எதுவுமே எனக்கு பிடிக்காது என்றான். அவளும் சரியென அங்கே விளக்கு அணைக்கப்பட்டு ஒரு புதிய வாழ்க்கை தொடங்கியது. திருமணத்துக்கு பின் அங்கே இங்கே என விருந்தாக வர இருவருமே பிஸியாக இருந்தனர். ஊருக்கு கிளம்பும் முன் ஒரு முறை மாமா அத்தை வீட்டுக்கும் போயிட்டு வந்துருங்க, மாமா தப்பா நினைக்க போறாரு என அம்மா கூற இருவரும் ராஜேஷின் மாமா வீட்டுக்கு கிளம்பினார்கள். நான் சொன்னது நினைவு இருக்குல்ல என்றான் ராஜேஷ். அகிலாவும் நிச்சயமா நினைவிருக்கு, கவலையே படாதீங்க என உறுதி கொடுத்தாள். இருவரும் மாமா வீட்டை அடைந்தவுடன் அத்தை ஆசை ஆசையாக வரவேற்றாள். அவளின் பார்வை ராஜேஷின் மீது பொறாமையாக விழுந்தது போலிருந்தது அகிலாவுக்கு. வீட்டை சுற்றும் முற்றும் பார்த்தால் அங்கே கலா இருப்பதாக தெரியவில்லை. நாங்க வரோன்ன உடனே ஒருவேளை நாங்க வரோன்னு தெரிஞ்ச உடனே எங்கேயாவது போயிருப்பாளோ என நினைத்தாள் அகிலா. அதை புரிந்து கொண்டவள் மாதிரி அத்தை உடனேயே, கலா இப்ப வந்துருவா, உங்களுக்கு தான் விருந்துக்கு இலை வாங்க போயிருக்கா என சொல்லி முடிக்கவும் கலா உள்ளே நுழையவும் சரியாக இருந்தது. மாமாவும் ராஜேஷும் தேர்தலில் யார் ஜெயிப்பாங்க என்றெல்லாம் நாட்டு நடப்பை பற்றி பேச ஆரம்பிக்க, அகிலா நானும் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா பெரியம்மா என கிச்சனுக்குள் நுழைந்தாள். அங்கே கலாவும் வாங்க அகிலா அக்கா, வீட்டை சுத்தி காட்டுறேன் என அகிலாவை அழைத்தாள்.
ராஜேஷ் பேச்சின் இடையே அகிலாவுக்கு கண்ணை காட்ட அகிலா செய்வதறியாது திகைத்தாள். ராஜேஷ் பக்கத்திலேயே உட்கார்ந்திருக்கவும் சங்கோஜமாகவும் இருந்தது. கலா திரும்ப அழைக்கவும் கண்களாலேயே அவனிடம் கெஞ்சுவது போல சொல்லிவிட்டு கலாவோடு போனாள். அப்படியே இருவரும் மொட்டை மாடிக்கு போய் அவர்கள் மாடித் தோட்டத்தை காட்டினாள் கலா. அப்படியே அகிலாவிடம் எப்படி இருக்கு மேரேஜ் லைஃப் என்றெல்லாம் கேட்க அவள் கேள்விகளுக்கு ஒற்றை வார்த்தையில் பதில் சொன்னாள் அகிலா. பிறகு கலா அகிலாவிடம் நெருங்கி வந்து, அகிலா, நான் ஒரு விஷயம் உன்கிட்ட சொல்லணும் என உடனே சொல்ல, அகிலா கீழே ராஜேஷ் தனியாக இருப்பார், கீழே போய் பேசுவோமா என பேச்சை கட் செய்ய கலா மீண்டும், அகிலா, அத்தான் என்ன ரொம்ப லவ் பண்ணாரு, நான் தான் அவரை வேண்டான்னு துரத்தி விட்டுட்டேன். அன்னைக்கு அத்தான் போனப்பவே எனக்கு ரொம்பவே மனசு சரியில்லை. அவரை இன்னைக்கு தான் ரொம்ப சந்தோஷமா பாக்குறேன். ஆனா ஒரு உண்மைய உன்கிட்ட சொன்னா சரியா இருக்கும், அதுக்குத்தான் இங்க மாடிக்கு கூட்டிட்டு வந்தேன் என்றாள். அகிலாவுக்கு தலை சுற்றியது. இவ வேற என்ன கதைய சொல்ல போறாளோ என ஆயாசமாக இருந்தது. அதற்குள் கலாவின் அம்மா ஜூஸ் கொண்டு வந்து இருவருக்கும் மாடியில் பரிமாறிக்கொண்டே, அகிலா, நீ பார்த்தா ரொம்ப நல்ல பொண்ணா இருக்க, எங்க ராஜேஷுக்கு நீ வாச்சது ரொம்ப அதிர்ஷ்டம்மா, எங்க கலாவுக்கும் உங்க சைட்ல ஏதாவது மாப்பிள்ளை இருந்தா சொல்லுமா என அம்மாவுக்கே உரிய பாணியில் சொல்லிவிட்டு, சமையல் இன்னும் 20 நிமிஷத்தில் ரெடியாகிடும், பேசிட்டு இருந்துட்டு கீழே வாங்க என சொல்லி சென்றாள். அக்கா, அம்மா சொல்றத பாத்தீங்களா? இப்படித்தான் தொண தொணன்னு தினம் ஏதாவது ஒரு மாப்பிள்ளைய கொண்டு வந்து காமிப்பாங்க, என்ன செய்யறதுன்னே தெரில என கையை பிசைந்தாள். அதுக்கு என்ன கலா, எங்க அப்பாவும் அப்படித்தான் செஞ்சாரு, இது பொண்ணு மாப்பிள்ளைன்னு பார்த்தா சகஜம்தானே என அகிலா சொல்ல, இப்படியாக இவர்கள் ஒரு 20 நிமிடம் பேசிக் கொண்டிருக்கும் போதே கீழிருந்து விருந்து ரெடி என குரல் வர இருவரும் ஒன்றாக கைகோர்த்து கொண்டு மாடிப்படியில் இறங்கி வருவதை பார்த்த ராஜேஷுக்கு திக்கென்றது. இவ கிட்ட முதலிரவு ஆசைகளை எல்லாம் கூட ஒதுக்கி வச்சுட்டு மணிக்கணக்குல சொல்லி வச்சா இப்படி ஃப்ரெண்ட்ஷிப்பா கை கோத்துக்கிட்டு வரா. எனக்கு வேண்டாத ஒருத்தி கிட்ட இவளுக்கு என்ன இப்படி பேச்சு? விருந்து முடிந்து வீட்டுக்கு போகும்போது இவளிடம் கேட்டு விடுவது என கருவிக்கொண்டான் ராஜேஷ். விருந்து முடிந்தது. இருவரும் காரில் புறப்பட காரை கிளப்பி தெருமுனைக்கு கூட போகவில்லை. அதற்குள், ஆமா, அந்த கலா கிட்ட நீ பேசவே கூடாதுன்னு சொன்ன, நீ கேட்கவே இல்ல, கை கோத்துக்கிட்டு ஃப்ரெண்ட்ஷிப் வேற, அப்படி என்னம்மா அவ உன்கிட்ட அவ்வளவு சீக்கிரம் நெருங்கிட்டா?
எனக்கு இதெல்லாம் சுத்தமா பிடிக்கல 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 என அகிலாவிடம் சீறினான். அகிலா அமைதியாக இருந்தாள். என்ன நான் இவ்ளோ சொல்றேன், அழுத்தமா வர, என் சொல்லுக்கு அவ்வளவுதான் மரியாதை இல்ல என ஆவேசப்பட ஆரம்பித்தான் ராஜேஷ். அகிலா இதற்கும் மேல் பொறுமையாக இருக்க முடியாது என நினைத்து, நிறுத்துங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க. நானும் கலாவும் அப்படி ஒன்னும் தோழிகளா பேசல. அவ என்கிட்ட யார்கிட்டயுமே சொல்ல முடியாத சில விஷயங்களை சொன்னா அதை எப்படி எல்லார்கிட்டையும் சொல்லி புரிய வைக்கிறதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருந்தேன். டைம் இருந்தா கேளுங்க எனவும் ராஜேஷ் சிறிது அமைதியாகி என்ன என்பது போல அவளையே பார்த்தான். அவள் மாடியில் கலாவோடு பேசியதெல்லாம் சொல்லிவிட்டு கடைசியில் அவள் சொன்ன ஒரு விஷயத்தை சொல்ல ஆரம்பித்தாள். பெண்களுக்கு ஒரு வயது என வந்துவிட்டால் மாப்பிள்ளை பெண் பார்ப்பது சகஜம்தானே என அகிலா சொன்னதும், இல்லக்கா நான் சொல்ல வரதே வேற. எனக்கு ஆம்பளைங்கனாலே அலர்ஜி. 12 வயசுக்கு மேலேயே அப்படி ஒரு ஃபீலிங். அப்புறம் காலேஜ் போனப்புறம் அது ரொம்பவே அலர்ஜியா ஆரம்பிச்சிருச்சு. என்னோட காலேஜ் மேட் ராகாவோட குரூப் ஸ்டடிக்கு அவங்க வீட்டுக்கு போயிருந்தப்ப அவளுக்கும் அதே போலதான் ஃபீல் பண்றதா சொன்னான். எங்க ரெண்டு பேருக்குள்ள அப்படி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வர ஆரம்பிச்சது. ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்க்காம இருக்க முடியாத அளவுக்கு எங்களுக்குள்ள ஒரு அந்யோன்யமான ஒரு காதல். ராகாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்க்கா. அவளுக்கும் நான்னா கொள்ள இஷ்டம். நாங்க ரெண்டு பேருமே திருமணம் செஞ்சுக்கலாம்னு இருக்கோம். இந்த வழக்கமான திருமண நடைமுறைகள்ல அம்மா சொன்ன மாதிரி நான் யாரோ ஒருத்தனை கல்யாணம் செஞ்சுக்கிட்டா கூட அந்த திருமணம் நிலைக்காதுக்கா. நான் என்னோட ஃபீலிங்ஸை மறைச்சி ஒரு ஃபேக் லைஃப் தான் எனக்கு அமையும். இத அத்தான் வந்த அன்னைக்கே சொல்லலாம்னு நினைச்சா அவர் என்கிட்ட கோச்சுக்கிட்டு போயிட்டாரு. இப்போ எப்படி எல்லார்கிட்டையும் இத ஓபன் பண்ணலான்னு இருக்கேன். நீங்க எனக்கு உதவுறீங்களான்னு என அகிலாவின் கையை பிடித்து கேட்டாள். அவள் கேட்கும்போது எனக்கு அவளை ஒரு வயது வந்த பெண்ணாக பார்க்க தோணல. எனக்கு இந்த சாப்பாடு பிடிக்கல, வேற எனக்கு பிடிச்சதா இருக்கு, அதை கொடுங்கன்னு கேக்குற 10 வயசு குழந்தையாத்தான் அவ எனக்கு தெரிஞ்சா. அவளுக்குள்ள உள்ள இருக்க ஹார்மோன் அவளை அப்படி செய்ய வைக்குது. அதுக்கு நம்மளை போல உள்ள பெரும்பாலான மக்கள் என்ன செய்ய முடியும்? முடிஞ்ச வரைக்கும் உதவலாமே என அகிலா சொல்ல சொல்ல பால்ய பருவத்தில் இருந்து தன்னோடு வளர்ந்த தன் சொந்த மாமா மகளுக்கு இப்படி ஒரு உணர்வு இருப்பது தெரிந்து விசனப்பட்டான் ராஜேஷ்.
பிறகு அகிலா பக்கம் வாஞ்சையோடு திரும்பி, நாம அவளுக்கு உதவலாம் அகிலா. மெதுவா அத்தை மாமா கிட்ட பேசி அவளை அழைச்சிக்கிட்டு கவுன்சிலிங் போலாம். அதையும் தாண்டி அவ அப்படிப்பட்ட ஒரு உறவு முறையத்தான் விரும்புனா அதையும் நம்ம ஆதரிப்போம். அவ நல்லா படிச்சிருக்கா, வேலைக்கும் போறா. ஆனா இந்த திருமண உறவுல மட்டும் அவளுக்கு ஏதோ ஒன்ன பெரும்பான்மை மக்களிடமிருந்து மாற்றி அமைச்சிருக்கிறாரு கடவுள். அதுக்கு நாம மதிப்பளிக்கலாமே என்று ராஜேஷ் சொல்ல அகிலா அவனை பெருமையோடு பார்த்தாள்.